இன்றைக்கி காலையில் சென்னையில் சில்லு சில்லுன்னு காற்றடிச்சு, என்னடா சில்லுன்னு காற்றடிக்குது அப்படின்னு போட்டு காலையில் எழுந்து வாக்கிங் போகலான்னு எழுந்து நடந்து போனால் ரோட்டில் கொஞ்சம் தண்ணி அங்கே இங்கே இங்கே இருந்தது. அடடே, மழையை பார்க்க முடியாமல் போயிடுச்சு, நம்ம தூங்கி எழுந்ததுக்கு முன்னாடி கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சில் வைபாக இருந்தது இன்றைக்கி ஃபுல்லாக. அப்போ ஈவினிங் பார்த்தா, டேய் நீ காலையில் என்னை மீட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை மீட் பண்ணுறதுக்காகவே அந்த மழை ஈவினிங்கும் வந்திருக்கு. ஸோ ஈவினிங் அப்படியே சில்லு சில்லு சில்லுன்னு அப்படியே பயங்கர சில்னஸாக இருந்தது சென்னை சிட்டி. ஸோ இன்னும் 2 நாளைக்கு இருக்குங்களா சில்னஸ், என்ஜாய் the மக்களே. ஸோ 2 நாள் மறக்காமல் ஏசி ஆஃப் பண்ணிட்டு படுங்கய்யா. ஐயோ அனல் அடிக்குதோ இல்லையோ, நீங்கள் போடுற ஏசியில் ஊரே வேக்காடாக இருக்குது. ஆமாம், ஸோ காலையில் நேற்று வரைக்கும் நல்ல வெயில். ஆமாம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸோ நல்ல குளிர். இந்த இயற்கை குளிரை அனுபவிங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஸோ இது இன்னும் 2 நாளைக்கு இருக்குது. அதுக்கப்புறம் கூடவே ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் என்னென்னா, 2 நாளுக்கு அப்புறம் வெயிலின் அளவு அதிகரிக்க கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த 2 நாள் எந்த கோல்டு பிளேஸும் போகாமல் இங்கேயே இருந்து இந்த சில்லை நம்மளை தேடி வந்த இந்த சில்லை அனுபவிங்க. ஸோ ஏசியை பார்த்து யூஸ் பண்ணுங்கய்யா. ஏன்னா ஏசி போட்டிருக்கேன், நீங்கள் ஜிலு ஜிலுன்னு தூங்கிறீங்க, பக்கத்து அக்கத்தில் இருக்க பாவப்பட்ட மக்கள் இந்த ஏசி அனலையும் சேர்த்து அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால்ட்டு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். இந்த இன்றைக்கி நாளைக்கு இன்னும் 2 நாட்கள் இருக்கான் இந்த சாரல் மழை, தூறல் மழை. ஆமாம், ஆக்சுவலி நம்ம சென்னை மட்டும் இல்லைங்க, இந்த பக்கம் கன்னியாகுமரி, அந்த பக்கம் நாகர்கோயில், அப்படி இப்படின்னு கோயம்புத்தூர் எல்லா ஊர்லேயுமே மழை பெய்யுதா கேள்விப்பட்டோம் பரவலாக. ஸோ மழையை என்ஜாய் பண்ணுங்கள், பார்த்து சேஃபாக ரோட்டில். ஆமாம், மழை பெய்யும் போது ரோட்டில் பார்த்து போங்க, ஸ்கிட் ஆகும். நம்ம அது மாதிரி ரெயின் கோட் அண்டு ஜர்க்கின் இதெல்லாம் கையோடு கொண்டு போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். 2 நாள் தான், அதுக்கப்புறம் திரும்ப பழையபடி எல்லாத்தையும் தூக்கி ஊற வச்சுட்டு வெயிலோடு சேர்த்து விளையாடுங்க. ஸோ என்ஜாய் the மக்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.